நிகழ் நேயர்களுக்கு வணக்கம். இசையமைப்பாளர் இளையராஜாவின் மகளும் பின்னணி பாடகருமான பவதாரணி உடல்நலக்குறைவால் வியாழக்கிழமை காலமானார். அவருக்கு வயது நாற்பத்தி ஏழு. கடந்த இரண்டாயிரமாம் ஆண்டில் வெளியான பாரதி படத்தில் மயில் போல பொண்ணு ஒன்று பாடல் பாடியதற்காக பவதாரணிக்கு தேசிய விருது வழங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் வெளியான my dear குட்டிச்சாத்தான் மலையாள படத்தில் இடம்பெற்ற திதே தாளம் பாடலின் மூலம் பின்னணி பாடகராக அறிமுகமானார். தொடர்ந்து ராசையா, அலெக்சாண்டர், தேடினேன் வந்தது, காதலுக்கு மரியாதை, அழகி ஃப்ரெண்ட்ஸ், தாமிரபரணி, ஒலியின் ஓசை, கோவா, மங்காத்தா, அநேகன் உள்ளிட்ட பல்வேறு படங்களில் பாடியுள்ளார். தவிர கடந்த ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு ரேவதி இயக்கத்தில் வெளியான மித்ரா my friend படத்தில் மூலம் இசையமைப்பாளராகவும் அறிமுகமானார். தொடர்ந்து பிர் மிலங்கே இந்தி படத்திலும் அமிர்தம், இலக்கணம், மாயநதி படங்களுக்கும் இசையமைத்துள்ளார். பவதாரணி கடந்த ஐந்து மாதங்களாக புற்றுநோய்க்கு சிகிச்சை பெற்று வருவதாக கூறப்பட்டது. ஆயுர்வேத சிகிச்சைக்காக இலங்கை சென்ற அவர் அங்கு சிகிச்சை பெற்று வந்தார். இந்த நிலையில் வியாழக்கிழமை மாலை ஐந்து இருபது மணியளவில் இலங்கையில் சிகிச்சை பலனின்றி அவர் காலமானார். அவரது உடல் வெள்ளிக்கிழமை மாலை சென்னை கொண்டு வரப்படும் என தகவல்கள் வெளியாகி உள்ளன. முதல்வர் முதல்வர் ஸ்டாலின் இந்த நிகழ்வுக்கு இரங்கல் தெரிவித்துள்ளார். பிரபல பாடகியும் இசைஞானியின் அன்பு மகளுமான பவ பவதாரணி அகால மரண மரணமடைந்ததால் அதிர்ச்சியும் வேதனையும் அடைந்தேன். இசை மேதைகள் நிறைந்த குடும்பத்தில் பிறந்த பவதாரணி தேனினும் இனிய தனது குரல் வளத்தால் இளம் வயதிலேயே ரசிகர்களின் நெஞ்சில் தனியிடம் பிடித்தவர் ஆவார். கேட்டதும் அடையாளம் கண்டுகொண்டு பரவசமடையச் செய்யும் மிகவும் தனித்துவமாக குரல் அவருடையது. பாரதி திரைப்படத்தில் தனது தந்தையின் இசையமைப்பில் பாடிய மயில் போல பொண்ணொன்னு பாடலுக்கு இளம் வயதிலேயே தேசிய விருதும் பெற்றவர். இசையமைப்பாளராகவும் பல படங்களில் பணிபுரிந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இன்னும் பல்லாண்டுகள் வாழ்ந்து இசையுலகில் எத்தனையோ சாதனைகளை செய்திருக்க வேண்டிய பவதாரிணியின் திடீர் மறைவு இசையுலகில் ஈடு செய்வதற்கரிய இழப்பு. அவர் விட்டு செல்லும் இடம் அப்படியே இருக்கும். தனது பாச மகளை இழந்த துடிக்கும் இள இசைஞானிக்கும் பவதாரணியின் சகோதரர்கள் யுவன் சங்கர் ராஜா, கார்த்திக் ராஜா உள்ளிட்ட குடும்பத்தாருக்கும் திரையுலகினருக்கும் ரசிகர்களுக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலையும் ஆறுதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன் என்று அவர் கூறியுள்ளார்.